கும்ப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்துன்னா நமக்கு தேவையான நன்மைகள். நம்ம யாருக்காச்சும் நன்மைகள் செய்திருப்போம் இல்லையா? ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு டைமிங்கில் யாருக்காச்சும் நம்ம செஞ்சதை அவங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அந்த நன்மையானது. ஸோ அந்த நன்மையானது பிரயோஜனமாக இருந்ததுனால நமக்கு ஏதான ஒரு கஷ்டம் வரும்போது அது ரிஃப்ளெக்ஷன் ஆகணும் இல்லையா? நமக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? நம்ம நமக்கு யாராச்சும் ஒரு உதவியெல்லாம் பண்ணணும் இல்லையா? அந்த உதவிகள் இல்லை காரியங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறது நேரடியாகவோ மறைமுகமாகவோ எது எப்படியாக இருந்தாலும் அந்த மாதிரியான நன்மைகளை பிரதிபலிக்கக்கூடிய இடம் வந்து ஐந்து. ஸோ அதனால தான் ஐந்தை வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து அதிர்ஷ்டத்தை பார்க்கும்பொழுது காரியங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்யுமா, இல்லை பணமாக கிடைக்குமா, பணக்கட்டு கிடைக்குமா, லாட்ரி அடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது தேவைகள், அந்த தேவைகள் எந்த அளவுக்கு கிடைச்சா அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ சுக்கிரன் யோக கிரகம், சுபகிரகம், பாக்கியாதிபதி, ஒன்பது ப்ளஸ் நான்குக்கு உடைய கிரகம், இதெல்லாம் சேர்ந்து அஞ்சில் வர்றதுனால ஐந்தாம் இடத்தோட விஷயங்கள் காரியம் வந்து எளிமையாக மூவ் ஆகிறது. ஒரு இடத்த விட்டு டக்குன்னு வெளியேறுறது, கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து வெளியேறுறது, நல்ல சூழ்நிலையை தாவி பிடிக்கிறது, நமக்கு இங்கே சரியில்லைன்னா டக்குன்னு ஜம்ப் ஆகிறது. இந்த மாதிரியான தன்மைகளை கொண்டது தான் இந்த ஐந்து கும்பராசிக்கு. இப்போ நான்கு மற்றும் ஒன்பது கூடிய கிரகமாக இருக்கிறதுனால ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வேலை ஒர்க்கு ஆறுக்கு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்துல வர்றதுனால ஒர்க்கு வேலை விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி என்ன வயசில் இருக்கீங்களோ கும்பராசி நபர்கள், உங்களுடைய தேவைகள் ஒரு என்ன லெவலில் கிடைச்சாக்கா நீங்கள் திருப்தி படுவீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு திருப்திகரமாக. குருவுடன் சேர்க்கை பெறுறதுனால உயிரற்ற விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் நடக்கும். உயிர்காரக விஷயத்துல கொஞ்சம் குறைவாகவும், உயிரற்ற காரக விஷயங்கள்ல உயிரற்ற விஷயங்கள்ல ஒரு நன்மைகள் கூடுதலாக தூக்கலாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
So இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியான சில சூழ்நிலைகளுக்கு மத்தியில் சுக்கிரன் அஞ்சில் வருது, அடுத்தது ஆறில் போக போகுது. அப்போது மாதத்தின் முற்பகுதியிலேயே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே வந்து சேரும். சில நபர்களுக்கு திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, இப்படிதான் நடக்கும் எதிர்பார்க்கல, டக்குன்னு கிடைச்சிச்சு பரவாயில்ல. சில விஷயங்கள் உழைப்பு கம்மியாகவும் தற்சமய சூழ்நிலை கெயின் அதிகமாகவும் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நபர்களுக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் புதுமையான சில விஷயங்கள் மூலியமாக, புதுவிதமான சில மூமெண்ட் மூலியமாக அதில் நன்மைகள் நடக்கும். ஒரு சில நபர்களுக்கு ஆன்லைன் மூலியமாக சில நன்மைகள் நடக்கும். ஃபைனலாக தான் ரேர் அமைப்பாக தான் ஒரு உழைப்பை, அதாவது ஃபீல்டு ஒர்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் நிலுவையில் உள்ளது, இல்லை எப்போதோ கொடுக்கப்பட்ட பணம், இல்லை பெண்டிங் விழுந்த பணம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக ஒரு வீடு கட்டுறீங்க, அசையும் அசையா சொத்துக்கள் சொன்னோம் இல்லையா, ஒரு வீடு கட்டுறீங்க, அதில் சில விஷயங்கள் மூவ்மெண்ட் ஆகலைன்னா அந்த விஷயம் நடக்கும். கையெழுத்து மிக முக்கியமாக ஆறாம் பாவத்தில் புதன் இருக்குது இந்த மாதம் முழுக்கவே. கையெழுத்து ஆகக்கூடிய விஷயங்கள் நல்லா புரிஞ்சுங்க. கையெழுத்தானுச்சுன்னா எனக்கு அந்த விஷயங்கள் மூவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில சமாச்சாரங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதனுடைய மிக முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மட்டும் எட்டு சில விஷயங்கள் எனக்கு பிடிபடாமல் இருக்குது, என்னன்னே தெரில, உண்மையை தெரில, எது உண்மை பொய்ன்னு கூட தெரில, சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியல, இப்படின்னு ஏதாச்சும் புலம்பல்கள் இருந்துச்சுன்னா அந்த புலம்பல்களுக்கு நிவர்த்தியாக இந்த மாதம் அமையும். அது எப்படின்னாக்கா புதன் ஆறில் இருக்கிறதுனால சில கண்டுபிடிப்பு சமாச்சாரங்கள் உங்களுக்கு வெளியில் வரும். உங்களோட திறமைகளுக்கு ஏற்ப சில விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க. கண்டுபிடிச்சி அது வந்து உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிற வகையில் அமையும். இதெல்லாம் நுட்பமான பலன் உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கும். அடுத்ததாக செவ்வாய் எட்டில் போகுது. கும்பராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கன்னிக்கு செவ்வாய் மறையக்கூடிய அமைப்புகள் வருது. செவ்வாய் மறைஞ்சி சனியின் பார்வையில் ஒரு பத்து நாளைக்கு வரும். அந்த மறைகிறதுனால செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை பேஸ் பண்ண விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மறைவாகவே கிடைக்கும். அதாவது முக்கியமான ஒரு கிரகம் கும்பராசிக்கு செவ்வாய் வந்து ஒரு ஒரு ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலும் அதுதான் அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பேஸ் பட்டமாக ஒரு வாழ்வாதாரத்தோட அடிப்படையான விஷயங்கள்லாம் செய்து கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ என்ன ஆகுனாக்கா நீங்கள் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில விஷயங்கள் ஒரு முரண்பட்ட அமைப்பில் செவ்வாய் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்று மற்றும் பத்து கூடிய கிரகமாக இருக்கிறதுனால அப்போ என்ன ஆகுனாக்கா உங்கள் டேஸ்ட்டு படி நடக்கலைன்னா கூட மற்றவங்க டேஸ்ட்டு படி அமையிறது இப்போதைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது பின்னாலே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தற்சமய சூழ்நிலை ஒரு மாதிரியாக இருந்தாலும் எப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் மறைமுகமாக நடக்கும். ஒரு நன்மை செவ்வாய் வழிகளில் உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும், செவ்வாயின் காரக விஷயத்தில் ஒரு நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது உங்களுக்கு மறைமுகமாக தான் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு சகோதர அமைப்புகள் மூலியமாக ஒரு நன்மை நடக்க வேண்டும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி சகோதர அமைப்புகள் மூலியமாக எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அது நேரடியாக கிடைக்காது, மறைமுகமாக கிடைக்கும், வேறு வழிகளில் கிடைக்கும். புரியுதுங்களா? செவ்வாயின் லைனில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கேன்னாக்கா அது நேரடியாக கிடைக்காது, மறைமுகமாக கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கீங்க, இல்லை ரியல் எஸ்டேட்டில் ஒரு பார்ட்னராக இருக்கீங்க, இந்த மாதிரி ஏதோ புரோக்கரேஜ் வேலை பார்க்குறீங்கனாக்கா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா என்றால் அதற்கு பதிலாக இடத்த சேல் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய கமிஷன் காசு மறைமுகமாக அதில் என்ன உழைக்கிறீங்களோ அப்படி கிடைக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கிங்க. இது மாதிரி தான். இப்போ கும்பராசி நபர்களுக்கு மறைமுகமான ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வழிகள் செவ்வாயின் வழிகள் மூலியமாக இந்த மாதம் நிறைய இருக்குது. மாதத்தின் கடைசி அமைப்பில் சூரியன் ஏழில் போய் வலுவாகுது. சூரியன் ஏழில் வலுவாகிறது ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலும் சனியை வக்கர அமைப்புகளுக்கு மாற்றும். ஆல்ரெடி மாற்றி போயிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரடியாக இன்னும் கொஞ்சம் டைட் பொசிஷனில் வரும். அப்போ என்ன ஆகுனாக்கா நீங்கள் உங்கள் விஷயத்தில் மட்டும் சரியாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களோட விஷயங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் பெருசாக சீரியஸாக மாற்றக்கூடாது. சனி வக்கரமாக போகுது, ஏழு வலுவாக போகுது, அதான் மாரக இடம் வலுவாக போகுது, ராசிநாதன் வலு குறைய போகுது. அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்கள் விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருங்க. அடுத்தவங்க விஷயத்தில் என்னமோ ஏதோ அப்படிங்கிறது கண்டுக்கிட்டாலும் பிரச்சனை, கண்டுக்கலனாலும் பிரச்சனை தான். பட் ஆனால் கண்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப பிரச்சனை வரும். அதனால் நமக்கான விஷயங்கள் வந்து நம்ம நம்மளோடய வந்துடணும். வாய் விட்டு எதுவும் பேசக்கூடாது. அதுதான் மெயினாக விஷயம் பேசுகிறோம். வாய் விட்டு பேசி சில விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. மாரகாதிபதி ஏழில் வர்றதுனால உங்கள் வாயை பிடுங்க பார்ப்பாங்க, உங்ககிட்ட சில ப்ரெஷரை திணிப்பாங்க. ஆப்போசிட் பார்ட்டிகள் சில பொறுப்புகளை கொடுத்து உங்களை சோதித்து பார்ப்பாங்க, சில வேலைகளை எக்ஸ்ட்ரா கொடுத்து பார்ப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியுமா, வெளியே தள்ளிட முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஆப்போசிட் உள்ளவங்க சில விஷயங்களில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது.
அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் உங்கள் விஷயத்துக்கு மட்டும் சரியாக இருந்துட்டீங்கன்னா இந்த சூரியன் வர்றதுனால பிரச்சனைகள் இருக்காது. அதே சமயம் உங்களோட வாழ்க்கை துணை, குடும்ப அமைப்புகள் எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசி நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டி இந்த மாதத்தில் இருக்குது. அவர்களுக்கு தேவையான ஏதேனும் ஒன்று கிடைச்சி அது மூலியமாக நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அமைப்புகள் தற்சமய சூழ்நிலையில் நல்ல விதமாக முடியும். ஏன்னா ஏழு ஆட்சி, சுக்கிரன் அஞ்சில் வருது, குருவுடன் சேர்க்கை பெறுது. அதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள் முதல் திருமண அமைப்போ இல்லை இரண்டாம் திருமண அமைப்போ ஜாதக ரீதியாக திருமண அமைப்புகள் இருந்து கோச்சார அமைப்புகள் இப்போதைக்கு சரியாக வருதுன்னாக்கா கண்டிப்பாக திருமணம் பா பாசிபிலிட்டி இந்த ஆகஸ்ட் மாதம் நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக திருமண வாய்ப்புகளுக்கு இது ஒரு நல்ல மாதம். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஈடுபாடுகள்லாம் நல்லபடியாக முடியும். ஃபைனலாக பணம் செலவழித்தல், பணத்தை பெறுதல், பணத்தை கையாளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டில் சனி வக்கரமாக இருக்கிறதுனால இருக்கிற பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர வேண்டிய பணத்தை பேசி கெடுத்து கொள்ளக்கூடாது. இருக்கிற பணத்துக்கு பிரச்சனை இல்லை. வர வேண்டிய பணத்தை இல்லை வர வேண்டிய வரவுகளை நீங்கள் பேச்சுவார்த்தையின் மூலியமாக இல்லை பேசுறதன் மூலியமாக பேசி அந்த விஷயத்தை கெடுத்துறாதீங்க. அதுதான் ஃபைனலாக சொல்லக்கூடியது கும்பராசிக்கு. நோட் பண்ணி வச்சிங்க.